வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளா? அதுக்கு காரணம் நம்ம ஜாதகத்துல இருக்கிற கிரகநிலைகள் நான் நம்புவீங்களா? சனிக்கும் செவ்வாய்க்கும் சரியில்லாத கோணம் இருந்தா அது நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். காசு பணத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனைன்னு எல்லாமே இந்த தோஷத்தால வரலாம். ஆனா ஒரு நல்ல விஷயம், சனி செவ்வாய் பரஸ்பர பார்வை தோஷ நிவர்த்தி பூஜை பண்ணினா இந்த தோஷம் நீங்கிடும். இந்த பூஜை உங்க பிரச்சனைகளை எல்லாம் வளர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் வழி வகுக்கும்னு நினைச்சு பாருங்க. வேற parikaram எல்லாம் பண்ணி பார்த்து ஒன்னும் பலன் இல்லையா? கவலைப்படாதீங்க. இந்த பூஜை தோஷத்தோட மூலத்தையே அழிச்சிடும். அதனா நிரந்தரமான பலன் கிடைக்கும். இதெல்லாம் வேலை செய்யுமான்னு சந்தேகமா இருக்கா? நல்ல கிரகங்களாலையும் குலதெய்வத்தாலையும் சுட முழு பலன் கிடைக்காது இந்த தோஷம் இருந்தா. ஆனா இந்த பூஜைய பண்ணிட்டா உங்க ஜாதகத்துல இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஏன் யோசிக்கணும்? இன்னக்கே எங்களை தோடு கொள்ளுங்க. நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு ரொம்ப கக்கால இருக்கே.